Batticaloa Kaluwanchikudy police பிரிவுக்கு உட்பட்ட களுதாவளை பகுதியில் குடும்ப பெண்ணொருவர் சடலமாக நேற்று மாலை மீட்கப்பட்டுள்ளார். களுதாவளை நான்காம் பிரிவு பாலர் பாடசாலை வீதியைச் சேர்ந்த ஆரையம்பதி தனியார் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்து வரும் சசிகுமார் கௌரி என்ற நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த வீட்டில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் வசித்து வந்த நிலையில் கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் அடிக்கடி வாய் தகராறுகள் இடம்பெற்று வருவதாக அயலவர்கள் தெரிவித்தனர். குறித்த பெண்ணின் தாய் தனது மகள் வேலைக்கு சென்றுள்ளார் என நினைத்து கொண்டு நேற்று செவ்வாய்க்கிழமை உயிரிழந்த மகளின் தொலைபேசிக்கு பல தடவைகள் அழைப்பை மேற்கொண்டுள்ளார். எனினும் அவரது தொலைபேசி செயற்படவில்லை. உயிரிழந்த பெண்ணின் சகோதரன் அக்காவின் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அவரது வீடு பூட்டப்பட்டிருந்த நிலையில் அவரது செருப்பு வீட்டின் முன்னால் கிடந்துள்ளது. இதனால் சந்தேகம் கொண்ட சகோதரன் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்ததற்கு இணங்க வீட்டின் கதவை உடைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்று போலீசார் பார்த்தபோது படுக்கை அறையில் இரத்தம் உறைந்த நிலையில் குறித்த பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு குற்றத்தடுப்பு பிரிவினர், கைரேகைகள் தடயவியல் பிரிவினர் உள்ளிட்ட பலரும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பின்னர் சடலத்தை பார்வையிட்ட களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சடலத்தை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் மூதூர் பட்டித்திடலை சேர்ந்த உயிரிழந்த பெண்ணின் கணவர் தலைமறைவாகியுள்ளார். குறித்த பெண் அவரது கணவரால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகத்தின் பெயரில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
අනේ මල්ලි අපට මල්ලි ඔක දීලා බලෙන් මල්ලි. අපේ අපේ නේ මල්ලි මේ අපි මොකද්ද අර බටයක් කරලා එදා අර අර කුණු පොඩිය.